மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாய செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன் ஒரு கவன தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன் அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அந்தியூர் பவானி காவேரி கூட்டுக்குடிநீர் அந்தியூர் தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அருண்மொழி தேவன் அருண்மொழி தேவன்

உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பயில் சொல்லியிருக்காங்க நல்லது நடக்கும் அருண்மணி தேவர் அனுமதி இல்ல உட்காருங்க விநாயகன் இருநூற்றி எண்பத்தி நாலு மாண்பு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் இல்ல அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி விடுங்க இல்ல நீங்க பேசுறது மோசமானது நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில யாராவது மாண்புக அமைச்சர் பயில் சொல்லுங்க தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ ஓவர்ல சீரோ ஓவர்ல இந்த பிரச்சனையை இப்படி எல்லாம் பேசக்கூடாது இல்ல அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்ல உங்க கேள்வியிலயும் தவறு இல்ல உட்காருங்க மாண்புக அமைச்சர் பயில் சொல்லுங்க மாண்பு பேரவைத் தலைவர் அவர்கள் பதில் கலை பண்பாட்டுத்துறை சென்னை மதுரை கோவை மற்றும் திருவையார் ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல் நீங்க தேவையில்லா பிரச்சனை பண்ணா நான் முதல்ல சொன்னேன் அந்த இல்ல மூத்த அமைச்சர் இல்ல கேளுங்க உட்காருங்க சொல்றேன் இல்ல உட்காருங்க சொல்றேன் தம்பி நானே மூத்த அமைச்சர் உங்க கேள்விக்கெல்லாம் பதில் இருக்காது அதனால முடியாதுன்னு நீங்க நன்றி சொல்றேன் சொன்னால அனுமதிச்சேன் அவ்வளவுதான் அதனால நான் எனக்கு யாருக்கு அதிகமா கேள்வி கொடுக்கன்னு எனக்கு தெரியும் பயன் சொல்லுங்க பேரவைத் தலைவர் அவர்களே விட யார் மற்றும் கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் கோவை மற்றும் திருவையார் ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறோம்